இரவு நேரம், சென்னை வெளியூர் பகுதி. ஒரு பழைய பாலம். தன் உயிரை எடுத்துக்கொண்ட ஒரு பெண்ணின் ஆவி இங்குதான் சுற்றுகிறது. ரயில் பாலம் ஏறும் நேரத்தில் பச்சை நிற சேலை கட்டி ஒரு பெண் நடுவில் நிற்கிறாள். டிரைவர்கள் பார்த்தால் உடம்பு நடுங்கும். ரயில் அவளை கடந்து சென்றதும் பின்னால் பார்த்தால் அங்கே யாரும் இல்லை. ஒரு டிரைவர் இந்த ரகசியத்தை அறிய பாலத்தில் இறங்குகிறார். பனி, காற்றின் கத்தல், தைரியம் குலையும் அடி ஒலி. ஒளி விழும் இடத்தில் ஒரு நிழல், நீளமான முடி, முகத்தில் உயிரில்லை, கண்கள் வெண்மையாய். அவள் மெதுவாக கேட்கிறாள், என்னை என்னிடமிருந்து பிரிக்க வேண்டாம். டிரைவர் பின் திரும்பினார். அவள் நிழல் மட்டும், உடல் இல்லை. காலை நேரத்தில் பாலத்துக்கு கீழ் ஒரு எலும்பு கூடு. அதன் பக்கம் பணியாளர் உடை. அவள் காதலனை இழந்து இந்த பாலத்தில் தன் உயிரை எடுத்துக்கொண்டாள். அவள் ஆன்மா இன்னும் காத்திருக்கிறது, அவன் திரும்ப வருவான்னு. இரவில் அங்கே போகாதீங்க, அவள் உங்களை அவளோட காதலன் நினைச்சுக்குவாளாம். இது DarkDiaryTamil. பயம் இப்பதான் ஆரம்பம்.